இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எது எதெல்லாம் நம்ம வேஸ்ட்டுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்றா இருக்குது. இது நம்மள நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்க இப்போ நான் வந்திருக்கேன். நம்ம வீடுகளில் அரிசி கழுவிய தண்ணியை நம்ம பொதுவாக கீழே ஊற்றிடுவோம், அப்படி தானே? இருந்தாலும் பாருங்க, இந்த அரிசி நீரில் பல நன்மைகள் இருக்காம். குறிப்பாக அரிசி கழுவிய தண்ணீரில் விட்டமின்கள், தாதுக்கள், இன்னும் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கு அப்படின்றத நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நீரின் சில நன்மைகளை நாம இப்ப பார்க்கலாம் வாங்க. அரிசி நீர்ல அமினோ அமிலங்கள் மற்றும் விட்டமின்கள் நிறைய இருக்கு. அவை கூந்தலுக்கு ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்றாங்க. ஷாம்பு போட்டு தலையை அலசுனதுக்கு அப்புறமா அரிசி நீரை முடியில ஊற்றி நல்லா மசாஜ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அரிசி நீர்ல இருக்கக்கூடிய உறிஞ்சுகள் முடியை வலுப்படுத்தி முடி உதிர்தலை குறைக்குது. வாரத்திற்கு ஒரு டூ டைம்ஸ் இதை ட்ரை பண்ணீங்கன்னா முடி வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக கண் கூட கவனிப்பீங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரிசி நீர் மென்மையான பளபளப்பான சருமத்தோட அழகாக இருக்க உதவுதான். முதல்ல குறைந்த பிஹெச் அளவு கொண்ட சோப்பை பயன்படுத்துங்க. உங்கள் முகத்தை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா அரிசி நீரில் ஒரு பஞ்சு உருண்டையை நினச்சி உங்கள் முகத்தில் அப்படியே தடவிட்டு வாங்க. ஃபைவ் மினிட்ஸ் இதை அப்படியே செஞ்சுட்டு வாங்க. அரிசி நீரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய துளைகளை குறைத்து உங்கள் சருமத்தை மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாற்றுது. அப்புறம் பாருங்க, அரிசி நீரில் தாவரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்காம். நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்ன்றதையும் தாண்டி இப்போ பாருங்க, தாவரங்களுக்கு இது தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொண்டு இருக்கு. அது தாவரங்களுக்கு இயற்கை உரமாக செயல்படுது. அரிசியிலிருந்த கழுவிய தண்ணீரை உங்க உட்புற மற்றும் வெளிப்புற தாவரங்களை நீங்க ஊத்தலாம். சில நாட்களில் உங்கள் தாவரம் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறத நீங்க கண் கூட பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரை ஸ்கின் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இப்படி வறண்ட சருமத்தால் அவதிப்படுறவங்களுக்கு அரிசி நீர் ஒரு தீர்வுன்னு சொல்லலாம். அரிசி நீர்ல குளிக்கிறதால அற்புதங்கள் நிறைய நடக்குது. அரை வாளி தண்ணீர்ல அரிசி நீரை கலந்து பத்து நிமிஷம் அப்படியே வைங்க. அதுக்கப்புறம் குளிங்க. அரிசி ஒரு ஸ்டார்ச்ன்றதால வறண்ட சருமம் இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய வீக்கத்தை இது நேச்சராகவே நீக்குதான். இது சருமத்தை ஈரப்பதமாகவும் வச்சுக்குதாம். அரிசி நீர் லேசான சுத்தம் செய்யும் பண்புகளை கொண்டிருக்கு. இந்த தண்ணியை சிங்குகள் மற்றும் கரைகளை சுத்தம் செய்யக்கூட நீங்க பயன்படுத்தலாம். அரிசி நீர்ல இருக்கக்கூடிய அமிலத்தன்மை எந்த ரசாயனத்தையும் பயன்படுத்தாமல் பிடிவாதமான கரைகளையும் நீக்குதுன்ட்டு ஆய்வு சொல்லுது. நம்ம வேஸ்ட்டுன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா அரிசி தண்ணி, இதில் பாருங்க எவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. இனிமேலாவது இதை யூஸ்ஃபுல்லாக நம்ம பயன்படுத்திக்கலாம்.